வணக்கம். Makkal Sattam News. சேலம் மாவட்ட பளுதூக்கும் சங்கம் மற்றும் ஈசா உடற்பயிற்சி நிலையம் இணைந்து சேலம் மாவட்ட பளுதூக்கும் போட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து ஆண்கள், பெண்கள், யூத், ஜூனியர், சீனியருக்கான பளுதூக்கும் போட்டி சித்தர்கோவில் அருகில் உள்ள இடங்கணசாலை நகராட்சி சமுதாய கூட வளாகத்தில் நடைபெற்றது. இப்போட்டியை சேலம் மாவட்ட பளுதூக்கும் சங்க தலைவர் மார்கோனி, சேலம் மாவட்ட பளுதூக்கும் சங்க செயலாளர் சிவராமன் ஆகியோர் தலைமை தாங்கி நடத்தினார்கள். இதில் சேலம் மாவட்ட பளுதூக்கும் சங்க துணை செயலாளர் சண்முகம் அனைவரையும் வரவேற்று வரவேற்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் திமுக மாவட்ட இளைஞரணி அமைப்பாளரும் இடங்கணசாலை நகரமன்ற தலைவர் கமலக்கண்ணன், திமுக மேற்கு மாவட்ட நெசவாளரணி தலைவர் செந்தில்குமார், தமிழ்நாடு சட்ட உரிமை பாதுகாப்பு மக்கள் நல சங்கம் சேலம் கிழக்கு மாவட்ட செயலாளர் சவுந்தரராஜன், சேலம் மாவட்ட சத்துணவு ஊழியர் சங்க பொருளாளர் சொர்ணலதா ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி வைத்து போட்டியை துவக்கி வைத்தனர். பளுதூக்கும் போட்டிக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக Salem Southern Railway Saminathan, S N R Silvers Nataraj, கம்பி machine Manivannan, gym Sakthivel, Thandu Mariamman gym Saravanan, Anjaneyar sports academy Gnanavel, Kanjamalai gym Selvaraj ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் மாநில நடுவர்கள் தூத்துக்குடி மாவட்ட பளுதூக்கும் சங்க செயலாளர் சுடலைமுத்து சுப்பிரமணி, தூத்துக்குடி மாவட்ட பளுதூக்கும் சங்க தலைவர் சொர்ணமுத்து ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த மாவட்ட அளவிலான பளுதூக்கும் போட்டியில் நூறுக்கும் மேற்பட்ட வீரர்கள், வீராங்கனைகள் கலந்து கொண்டனர். பளுதூக்கும் போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெறும் வீரர், வீராங்கனைகளுக்கு கோப்பை வழங்கப்படும். இந்நிகழ்வின் இறுதியில் ஈசா உடற்பயிற்சி நிலையம் திலகம் செந்தில்குமார் அனைவருக்கும் நன்றி கூறினார். நன்றி, வணக்கம்.